வணக்கம் நண்பர்களே. சாயங்காலம் இல்லை, காலையில் ஒரு 9 மணி இருக்கும். இன்னும் சூரியன் வரவே இல்லை. நேற்று வரைக்கும் அடித்த வெயிலுக்கு அளவே இல்லை. இது 2025 மார்ச் மாதம், இன்றைக்கி தேதி 11. ஸோ மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கிளைமேட்டு கொஞ்சம் வேலை செய்கிறதுக்கு எதுவாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 40க்கு 20 சைஸில் ஒரு ஷெட் ஒன்று போடுறோம். தோட்டத்தில் அறுவடை பண்ணுறது எல்லாத்தையும் முதல்ல சேமிக்கிறதுக்கான ஒரு ஷெட்டாக இது இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 30 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு வயல். இந்த ஒரு வயல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா இந்த வயலை நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான விஷயங்களுக்காகவே ஒதுக்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது இங்கே ஒரு ஷெட்டு போடலான்ட்டு இருக்கோம். அதை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு களம் இங்கே இருக்கும். ஸோ தோட்டத்தில் அறுவடை ஆகிறது எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து காய வச்சு எடுத்து இந்த ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற பிளானு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா களத்துக்கு அடுத்து ஒரு சின்னதாக நர்சரி ஒன்றும் பிளான் பண்ணுறோம். ஸோ அந்த நர்சரியில் நம்ம தோட்டத்துக்கு தேவையான நாற்றுகள் எல்லாமே உற்பத்தி செய்கிறதுக்காக. ஸோ அதுக்கு அடுத்து கொஞ்சம் இடம் இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் வேறு எதுவும் பயன்பாடுகளுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு. அல்லது இந்த நர்சரியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா பண்ணலாம். யாருக்காவது நாற்றுகளாக உற்பத்தி பண்ணியெல்லாம் விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா. ஸோ அதுக்காக விட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நிலமெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. நாங்கள் முதல் வருடம் நம்மளோட சீட் பேங்க்கில் சீட்ஸை உற்பத்தி பண்ணுறதுக்காக பிளான் பண்ணோம். ஸோ என்ன ஆகுதுன்னா இந்த மார்ச்சுக்கு அப்புறம் அறுவடை ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப வீரியம் குறைந்ததாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஸோ நம்ம விதைகளை உற்பத்தி பண்ணுறதும் சேமித்து வைக்கிறோம் அப்படின்னு இல்லைன்னா நாங்கள் நவம்பரில் தான் விதைப்பு பண்ணணும். ஸோ மார்ச்சுங்கும் போது நமக்கு போதுமான அந்த உற்பத்திங்கிறது நமக்கு கிடைக்கல. ஒரு 100-200 பூசணிக்காய் கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு 10-20 பூசணிக்காய் தான் கிடச்சிருக்கு. அப்போது என்ன சொல்கிறதுங்க, அந்த கரெக்டாக பட்டத்தில் விதைக்கணும். ஏன் விதைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சீசன் மாறுது அப்படின்னா தேவையான காற்றில் ஈரப்பதமே கம்மியாயிடுது. இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் நம்மளை மாதிரியான ட்ரை ஏரியாவில், நான் இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில், இது ரெட்டியார்சத்திரம் ஏரியா, கொத்தப்பள்ளிங்கிற வில்லேஜில் தான் நம்ம இந்த சீடு பேங்க்குக்கான நிலம் வாங்கியிருக்கோம். என்னென்னா ஆடிப்பட்டங்கிறதுக்கு ஏன் ப்ரியாரிட்டி கொடுக்க சொல்கிறாங்கன்னா, ஆடியிலேருந்து ஆவணி புரட்டாசி ஐப்பசி வரைக்கும் கூட நம்ம விதைப்பு பண்ணலாம். அந்த சமயத்தில் நல்ல மழை கிடைக்கும், நல்ல பயிர்கள் வந்து தழைஞ்சு சீக்கிரம் வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அந்த பர்பஸ்க்காகத்தான் நம்ம ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் தெரியும், பூசணிக்காய் மாதிரியே தெரியல இல்லையா? பீக்கங்காய் மாதிரி இலைகள்லாம் சிறுத்து போய் இருக்கக்கூடியதையும் பார்க்க முடியுது. போதுமான நீர் சத்து இதுக்கு கிடைக்கல, தண்ணி போதுமான அளவு கிடைக்கலங்கிறத இந்த இலைகள் சின்னதாக, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிற இலைகள் நமக்கு சொல்லுது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஐப்பசி வரைக்கும்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த ஐப்பசிக்கு அப்புறம் இந்த சொரக்காய், பூசணிக்காய் மாதிரியான கொடிக்காய்கறிகள் எல்லாம் பயிர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்மளை மாதிரி ட்ரை ஏரியாவில் இருக்கிறவங்க, இதுவே டெல்டா மாதிரியான பகுதிகளில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த தை பொங்கலுக்கு வரைக்கும் கூட நம்ம விதைப்பு பண்ணலாம். அதுக்கப்புறம் சொரை, பூசணிங்க அதை எல்லாத்தையும் அதுக்கப்புறம் விதைப்பு பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, விதைகளுக்காக உற்பத்தி பண்ணணும்னு நினச்சிட்டா அந்த ஜூன் மாதத்துலேருந்து June, July, August, September, October இந்த 5 மாதத்தில் விதைப்பு பண்ணலாம். அதுக்கப்புறம் விதைப்பு பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுலேயும் நீண்ட கால பயிர்களாக இருக்கிறத ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3-4 மாதத்தில் மட்டும், ஆடியிலேருந்து ஐப்பசி வரைக்கும் மட்டும் நம்ம பிளான் பண்ணிக்கலாங்க. ஸோ அவ்வளோதான் நான் சொல்லணும்னு நினச்சது. ஏன்னா இது ஃபஸ்ட்டு பேட்ச்சு. இந்த ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி இருந்த கிராமங்களில், இதுக்கு முன்னாடி இருந்த குத்தகை நிலங்களில் நாங்கள் விவசாயம் பண்ணும்போதெல்லாம் எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த ஐப்பசியில் மழை பெய்யும் போதே விதைச்சி விட்டுக்கிட்டே இருந்தோம். ஸோ இந்த வருஷம் நம்ம கொஞ்சம் முதல் முறையாக சொட்டு நீர் போடுறது, எங்களுக்கு சொட்டு நீரில் போட்டு விவசாயம் பண்ணுறதுங்கிறதே எங்களுக்கு ரொம்ப புதுசு, முதல் முறை பண்ணுறோம். ஸோ இதில் நம்ம போதுமான அளவு விளைச்சல் எடுக்கலை அப்படிங்கிறத தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமாக இந்த ஒரு 5 ஏக்கரில் ஒரு 3 லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணியிருப்போம். ஸோ பயிரிடுறதுக்காக ஒட்டு மொத்தமாக விதையிலேருந்து, விதைச்ச ஆளுகள்லேருந்து, களை எடுத்ததுலேருந்துன்னு பார்த்தோன்னா 5 ஏக்கருக்கு 3 லட்சம், ஏக்கருக்கு 60,000 ரூபாய் ஒரு சாகுபடிக்காக ஒரு செலவு வருது இல்லையா? ஸோ இதில் எவ்வளோ ரிட்டர்ன் எடுத்திருப்போம், விளைச்சலாக எவ்வளோ எடுத்திருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மி தான். அது நமக்கு போதுமான பராமரிப்பு இல்லை. ஸோ இந்த இடத்துல நம்ம புதுசாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்து இது நமக்கு கற்றுக் கொடுத்த பாடமாக இருக்கும். ஸோ வரக்கூடிய காலங்களில் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக இந்த நிலம் தான் நமக்கு கற்றுக் கொடுக்குமே ஒழிய நம்ம வந்துட்டு வெளியில் போய் மக்கள்கிட்ட கற்றுக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த நிலம் இந்த சமயத்தில் என் நிலத்தில் என் மண்ணில் நீ விதைச்சிக்க, இதுக்கப்புறம் விதைச்ச அப்படின்னா இங்கே போதுமான உனக்கு விளைச்சல் கிடைக்காதுங்கிறத இந்த மண் எங்களுக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ வேறு என்னவெல்லாம் இந்த நிலங்களை நம்ம கற்றுக்குறோம், இந்த இடங்களில் நம்ம வேலை செய்யும்போது வேறு என்ன விஷயமெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோங்கிறத அப்பப்போ அப்பப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேங்க. நன்றி.